Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் பார்க்க போகிறது இந்தியன் ரயில்வே பாதுகாப்பு படையில் வந்துட்டு மீண்டும் ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியன் ரயில்வேயில் வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு ரயில்வே பாதுகாப்பு படைக்கு வந்துட்டு கான்ஸ்டபிள் பணியிடங்களை விட்டுருந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக வந்துட்டு இப்போது கான்ஸ்டபிள் ஆன்சிலரி அப்படின்ட்டு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. மொத்தம் வந்துட்டு அரௌண்ட் ஒரு 800 வேகன்சி வந்திருக்கு. ஓகேங்களா? இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் பேப்பரில் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஜனவரி 1ஆம் தேதி வந்துட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது. அதாவது நியூ இயர் அன்னைக்கு வந்துட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்துட்டு ஓப்பன் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. 30ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஜனவரி 30ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணலாம். டேட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் டேட் வந்துட்டு பிப்ரவரி அல்லது மார்ச்சில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதனுடைய சம்பளம் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவல் 2 லெவல் 3 ரெண்டுமே இருக்குது. 19,900லேருந்து 63,200 வரைக்கும் ஒரு சம்பளம் இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்த கேட்டகரிக்கு வந்துட்டு 21,700லேருந்து 69,100 வரைக்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இது வந்துட்டு எக்ஸாம் வந்துட்டு தமிழில் எழுதிக்கலாம், அதுதான் ரொம்ப முக்கியம். இதனுடைய எக்ஸாம் வந்துட்டு தமிழில் எழுதிக்கலாம். எப்படி அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றத எல்லா டீட்டெயிலையும் பார்க்கலாம். மொத்தம் எத்தனை வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 to 25 இருக்கிற எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இதோடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா water carrier, safaiwala, washerman, barber and gardener, tailor, இது மாதிரி எல்லா வேலையும் இருக்குது. அதாவது கான்ஸ்டபிள் அப்படின்னு சொல்லாமல் வந்துட்டு கான்ஸ்டபிள் ஆன்சிலரி அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதாவது அவங்க கான்ஸ்டபிளுக்கு உதவி பண்ணுற மாதிரியான வேலை இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மினிமம் வந்துட்டு 18 to 25, அதாவது பொது பிரிவினர் வந்துட்டு 25 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசி பிரிவினர் வந்துட்டு 28 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி வந்துட்டு 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பார்த்துக்கோங்க. இது வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப்பாக கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்துட்டு ஜோனல் வேகன்சி, இன்னொன்று வந்து RPSF vacancy. இந்த ரெண்டு இதுக்கு ஏதோ ஒன்றுக்கு மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஒன்று வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ஜோனலுக்கு அப்ளை பண்ணலாம், இல்லாட்டி வந்துட்டு RPSF. ஓகேங்களா? அது பாருங்களா, குரூப் எஃப்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த RPSFக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஒன்று உங்களுடைய ஜோனல் இல்லாட்டி RPSF, ஏதாச்சும் ரெண்டு இதில் ஒன்று மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? சப்போஸ் சதர்ன் ரயில்வே எதில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ரயில்வே வந்துட்டு சதர்ன் ரயில்வே. அது எதில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் ஏயில் வருது. அதில் வந்துட்டு சீட்டு கம்மியாக தான் இருக்குது. மொத்தம் எல்லா கேடருமே சேர்ந்து வந்துட்டு 35 வேகன்சி தான் இருக்குது. பட் வந்துட்டு இந்த RPSFல வந்துட்டு சதர்ன் ரயில்வேயில் மட்டுமே வந்துட்டு 202 வேகன்சி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அதாவது எல்லாமே சேர்த்து வந்துட்டு இன்னும் அதிகமாகவே இருக்குது. அரௌண்ட் ஒரு 450 வேகன்சி பக்கத்தில் வருது. பட் வந்துட்டு இந்த RPSF போடுறதுல என்ன ஒரு டிஃபிகல்ட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஆல் இந்தியா ஃபுல்லாக உங்களுக்கு வேகன்சி போடுவாங்க. பட் இந்த சதர்ன் ரயில் குரூப் ஏவுக்கு அப்ளை பண்ணால் நீங்கள் வந்து சவுத் சைடே இருக்கலாம். ஓகேங்களா? அதுதான் அந்த டிஃபரெண்ட்டு. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா?
ஓகே, நெக்ஸ்ட்டு டீட்டெயில் பார்த்துடலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு ஏதாச்சும் ஒன்றுக்கு தான் அப்ளை பண்ண முடியும்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். உங்களுடைய ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் வந்துட்டு ரிஜிஸ்டர்டு இமெயில் ஐடியை வந்துட்டு கண்டிப்பாக கரெக்டாக கொடுங்க. அதுதான் உங்களுக்கு வந்துட்டு யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்துட்டு மொத்தம் மூணு செலெக்ஷன் ப்ரொசீஜர். ஃபஸ்ட்டு வந்துட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட், அதாவது ரிட்டன் எக்ஸாம். ரெண்டாவது வந்துட்டு பிஇடி ஃபிசிக்கல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டு. மூணாவது வந்துட்டு ட்ரேடு டெஸ்ட் வைக்கிறாங்க. நாலாவது வந்துட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாம். இது எல்லாமே நடக்கும். கொஸ்டின் பேப்பர் எதில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நீங்கள் நிறைய லாங்குவேஜில் இருக்கும், தமிழும் வந்துட்டு ஆப்ஷனில் இருக்குது. நீங்கள் தமிழ்லேயே எழுதிக்கலாம், பார்த்துக்கோங்க. கல்வி தகுதி வந்துட்டு 10ஆம் வகுப்பு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபிசிக்கலுக்கு வந்துட்டு ஹைட் இருக்கணும். ஹைட் வந்துட்டு எப்படி வேரி ஆகுது அப்படின்றத நல்லா பார்த்துக்கோங்க. ஓபிசி யூஆருக்கு வந்துட்டு ஆண்கள் 125, பெண்கள் 157. எஸ்சி எஸ்டி வந்துட்டு ஆண்கள் வந்துட்டு 160, பெண்கள் 152. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு சில பர்டிகுலர் மக்களுக்கு மட்டும், அதாவது அந்த பழங்குடியினர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு நார்மலாகவே எப்போவுமே ஹைட்டு கம்மியாக இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டுமே வந்துட்டு ஹைட்டில் வந்து தளர்வு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? 163 to 155க்குள்ளே இருந்துக்கலாம். மற்றபடி அவங்க எல்லா டீட்டெயிலும் காமன் தான். ஆன்லைன் அப்ளிகேஷன் எக்ஸாம் ஃபீஸ் வந்துட்டு 400 ரூபா வந்துட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அந்த எக்ஸாம் ஃபீஸ் 400 ரூபா யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 500 ரூபா யார் யாருக்கு பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கும் ஓபிசி பிரிவினருக்கும் வந்துட்டு 500 ரூபா, எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து 250 ரூபா. நீங்கள் வந்துட்டு பொது பிரிவினரும் ஓபிசியும் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் 400 ரூபா உங்களுக்கு வந்துட்டு ரிட்டர்ன் ஆகிடும். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்துட்டு 250 ரூபாயுமே வந்துட்டு ரிட்டர்ன் ஆகிடும். பார்த்துக்கோங்க, எக்ஸாம் லாங்குவேஜ் காட்டியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. தமிழ் நான் வந்துட்டு ஜூம் பண்ணி காட்டுறேன். எக்ஸாம் இவ்வளோ எக்ஸாமில் இவ்வளோ லாங்குவேஜ்லேயும் கொஸ்டின் பேப்பர் இருக்கும். அதாவது ஹிந்தியில் இருக்கும், இங்கிலீஷில் இருக்கும், உருது, தமிழ், தெலுங்கு, கொங்கணி, மலையாளம், மராத்தி, குஜராத், பெங்காலி, ஒடிசா, அஸ்ஸாமி, மணிப்புரி. ஓகேங்களா? இவ்வளவு. அதுக்கப்புறம் வந்து பஞ்சாபி, இவ்வளவு 15 லாங்குவேஜில் வந்துட்டு கொஸ்டின் பேப்பர் இருக்கும். நமக்கு வந்துட்டு தமிழில் இருக்கிறது வந்துட்டு ரொம்ப ஒரு பெஸ்ட்டானது. அதுக்கப்புறம் வந்து மைனஸ் மார்க் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது வந்துட்டு எத்தனை எக்ஸாம் அப்படின்றத, எவ்வளோ கொஸ்டின் பேப்பர், எவ்வளோ நேரம் எக்ஸாம் அப்படின்றத பார்த்துடலாம். அதாவது மொத்தம் வந்துட்டு 60 கேள்வி. இருங்க, ஜூம் ஆகுறதுனால லேட் ஆகுது. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் வந்து 60 கொஸ்டின் வந்துட்டு 45 நிமிஷம். சிலபஸும் அவங்களே கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஜென்ரல் அவேர்னஸ், அரித்மெட்டிக் 20 கேள்வி, ஜென்ரல் இன்டெலிஜென்ட் அண்ட் ரீசனிங் வந்துட்டு 20 கேள்வி, மொத்தம் 60 கேள்வி. பார்த்துக்கோங்க. ஜென்ரல் அவேர்னஸ் 20 கேள்வி, அரித்மெட்டிக் 20 கேள்வி, ரீசனிங் அண்டு இன்டெலிஜென்ட் வந்துட்டு 20 கேள்வி. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய சிக்னேச்சர் ரெண்டையுமே வந்துட்டு அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற எல்லா டீட்டெயிலையும் வந்துட்டு எப்போ அந்த வெப்சைட்டில் விடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதி தான் வெப்சைட்டில் வரும். ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் RPF அப்படின்னு போட்டாலே வெப்சைட்டில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த PDF லிங்கையும் நான் வீடியோவின் கூட கொடுத்துருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். 10ஆம் வகுப்பு தகுதி, தமிழில் எக்ஸாம், ஃபிசிக்கல் வந்துட்டு இருக்கிறவங்க நல்ல ஒரு வாய்ப்பு, யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். ஃபிசிக்கல் வந்துட்டு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்றதை கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அதாவது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 800 மீட்டர் வந்துட்டு 3 நிமிஷம் 45 செகண்டில் 40 செகண்ட் வந்து ஓடிடணும். பார்த்துக்கோங்க. 800 மீட்டர் வந்துட்டு 3 நிமிஷம் 45 செகண்டு. லாங் ஜம்ப் வந்துட்டு 9 அடிகள் தாண்டணும். ஹைட் ஜம்ப் வந்துட்டு 3 அடி. ஓகேவா? இதுதான் வந்துட்டு ஃபிசிக்கல் உடல் தகுதி தேர்வு. இதுக்கு நீங்கள் வந்துட்டு ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ரெடியானா கூட இதுக்கு வந்துட்டு ரெடி ஆயிடலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.